Karthigai Deepam serial இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம அபிராமி அம்மாவும் மீனாட்சியும் வந்து கோவிலுக்கு வந்து போகிறாங்க. முருகனுக்கு வந்து கண்டினியூஸாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை விளக்கேற்றணுங்கிற மாதிரி சொன்னாங்களே, அதுக்காக தான் வந்து கோயிலுக்கு வந்து போகிறாங்க. என் மருமகளால் விளக்கேற்ற முடியல, தயவு செஞ்சு நீங்களாவது வந்து நான் ஏற்றுறதுக்கு வந்து அனுமதி வந்து கொடுக்கணும். நீங்கள் அதுக்கப்புறம் எந்த பரிகாரம் சொன்னீங்கன்னா செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமேட்டுக்கு உங்கள் மருமக பேரில் வந்து ஒரு அர்ச்சனை வந்து செஞ்சுருங்க, செஞ்சிங்கன்னா கரெக்டாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து பரிகாரம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அபிராமி அம்மா கோயிலில் வந்து ஏலம் வந்து நடக்குது. இந்த ஏலத்தில் கலந்துக்கிட்டு தீபாக்கா ஒரு புடவை வந்து வாங்கி கொடுத்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அந்த புடவையில் வந்து நிச்சயம் தீபாக்கு நடக்கிற கஷ்ட நஷ்டம் எல்லாத்துக்கும் விடிவு காலம் வரும் தான் சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மா 100 ரூபாவில் ஆரம்பித்த ஒரு புடவையில் வந்து 150 ரூபா, 200 ரூபா, 500 ரூபா வரைக்கும் போகுது. 5000 ரூபாய்க்கு ஒரு புடவை வந்து ஏலத்தில் வந்து கலந்துக்குது. நம்ம அபிராமி அம்மா 11,000 ரூபாய் கிட்ட வந்து அந்த புடவை வந்து வாங்கிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கார்த்தி வந்து லேபில் வந்து இந்த மாதிரி அந்த ஜூஸை கொடுத்தாங்களே, அது என்ன ஏதுங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. சார் அந்த இதை சாப்பிட்டா அது மாதிரி தான் சார் கோவப்படுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, அது ரொம்ப ரேர் சார் கிடைக்கிறது, அந்த ஜூஸில் வந்து வேணும்னே வந்து கலந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அச்சச்சோ, வேணும்னே கலந்து கொடுத்துருக்காங்களா, இது என்னடா இப்படிப்பட்ட விஷயமா இருக்குது. தீபாவை யாரோ ஒருத்தவங்க கார்னர் பண்ணுறாங்க. தீபாவை கார்னர் பண்ணுறனால அவங்களுக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. அப்பன்னு பார்த்தா அந்த வழியாக வந்த ரம்யா வந்து காரை நிப்பாட்டி பார்க்குறாங்க. பார்த்தா கார்த்தி வந்து லேபில் வந்து இருக்கிற விஷயத்த வந்து பார்த்துட்றாங்க. அச்சச்சோ, இவர் எதுக்கு இங்கே நிற்கிறாங்க, டிரைவர் காரை கொஞ்சம் ஓரமாக நிப்பாட்டுங்கன்னு ஓரமாக வந்து நிப்பாட்டுறாங்க. கார்த்தி எல்லா டீட்டெயிலும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அங்கேருந்து வந்து கடந்து போயிடுறாங்க. அப்போன்னு பார்த்து கார்த்தியோட ஃபோனை வந்து எடுக்கலை. கார்த்தியோட ஃபோன் வந்து வேணும்னு தான் அந்த இடத்துல வச்சுட்டு போயிருக்காங்க போல இருக்கு. அந்த இடத்துல நம்ம கார்த்தி ஒரு பக்கம் இது தெரியாமல் ரம்யா வந்து வாலண்டரியாக வந்து உள்ளே வந்து சிக்கிறாங்க. ஏங்க இப்போ உங்ககிட்ட ஒருத்தவர் வந்து பேசினார்ல, அவர் என்ன கேட்டுட்டு போனாருன்னு தெரிஞ்சுக்கலாம் தான் வந்திருக்கேன், அவர் எனக்கு ரொம்ப வேண்டிக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்களா இருந்தால் நீங்கள் அவங்கள்ட்டே கேட்டுக்கலாமே, எதுக்காக என்கிட்ட கேட்குறீங்க, நான்லாம் சொல்ல முடியாது மேடம் அப்படின்னு சொல்லி மூஞ்சிக்கு நேராக சொல்கிறாங்க. என்ன சார் ரொம்ப தெரிஞ்சவங்கன்னு சொல்லி கேட்டால் ஓவராக தான் பண்ணுறீங்க, நான் என்னப்பா பண்ண முடியும், எல்லாரும் டீட்டெயில் கேட்டால் கொடுக்க முடியுமா? ஒன்று ஒரு 500 ரூபா வந்து எடுத்து வச்சு காட்டுறாங்க. அதுக்கப்புறம் 5000 வைக்கிறாங்க. உடனே அவங்க வாங்கி உள்ளே வச்சுட்டு எல்லா டீட்டெயிலையும் வந்து சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல. அச்சச்சோ, கார்த்திக் வந்து சந்தேகம் வந்துருச்சா, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு சொல்லி சரி நான் இங்கே வந்துட்டு போன விஷயம் எதுவும் சொல்லாதீங்க அப்படின்னு பார்த்தா கார்த்தி வந்து செல்ஃபோன் எடுக்கிறதுக்காக வந்து திருப்பியும் கடைக்குள்ளே வராங்க. நான் இங்கே ஒளிஞ்சுக்கிறேன், என்னை மாட்டி விட்டுறாதீங்கன்னு சொல்லிட்டு கடைக்கு பக்கத்தில் ஒரு ரூம் இருக்குது, அந்த ரூம்குள்ளே வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ரம்யா.
என்ன சார் திருப்பி வந்திருக்கீங்க, எதுவும் டீட்டெயில் எதுவும் தேவைப்படுதா? நான் தான் எல்லாமே சொல்லிட்டேனே அப்படின்னு அந்த கடையில் வந்து வேலை பார்க்குறவங்க வந்து சொல்கிறாங்க. ரம்யா கிட்ட பணம் வாங்கினவங்க. அப்பான்னு பார்த்து, இல்லை சார் நான் ஃபோனை வச்சுட்டு போயிட்டேன், அதனால தான். நல்ல வேலை ஜஸ்ட்டு மிஸ் நம்ம தப்பிச்சோங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க ரம்யா. அந்த இடத்துல கார்த்திக்கு பயங்கரமாக நம்ம மேலே சந்தேகம் வந்திருக்கா இல்லை என்ன பிரச்சனைன்னு தெரில. ஒரு பக்கம் தீபா வந்து நம்மளோட அசிஸ்டண்ட்டை வந்து பார்த்து நோட் பண்ணிட்டா. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இப்போ அந்த ஜூஸ்லேயே இந்த மாதிரி பிரச்சனை இருக்குங்கிற விஷயத்தையும் கண்டுபிடிச்சிட்டாரு கார்த்தி. நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும், இல்லாட்டி ரொம்ப கஷ்டமாயிடுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த ரவுடியை வந்து வர சொல்கிறாங்க. வர சொன்னோன்னே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீ என்ன பண்ணியோ எது பண்ணியோன்னு தெரியாது, கார்த்திகிட்ட நீ சிக்க போகிற, அது மட்டும் தெளிவாக தெரியுது, கொஞ்சம் உஷாராயிரு அப்படின்னு சொல்லிட்டு 1 லட்ச ரூபா பணத்தை கொடுக்குறாங்க. நீ இனிமேட்டு இந்த ஊர்லேயே இருக்கக்கூடாது. மேடம் 1 லட்ச ரூபா வச்சு என்ன பண்ண முடியும், அதுவே அதிகம் தான். நீ என்ன வேலையை முடிச்சியா? வேலையை முடிச்சு பணம் தரேன்னு இது உன்னோட சேஃபுக்காக தான் சொல்கிறேன், இல்லாட்டி மாட்டணும்னு வச்சுக்கேன் அப்புறம் உள்ளே போயிடுவாடா. சரி மேடம் நான் எங்கேயாவது போய்க்கிறேன், எந்த பிரச்சனையும் இல்லை, பணம் தீர்ந்துச்சுன்னா ஃபோன் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் கிளம்புறாங்க. வீட்டுக்கு வந்துடுறாங்க. ரம்யாவுக்கு தலையும் புரியல வாழும் புரியல, அப்படியே பேர் அதிர்ச்சியாக வந்திருக்காங்க. கார்த்தி வந்து ஒருத்தவங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்காக கார்த்தி வந்து மோதிரம் கொடுத்தாங்கல்ல ரம்யாவோட தொழிலாளிக்கு, அவங்களுக்கு ஃபோன் அடித்து வர சொல்கிறாங்க. வரப்போ அந்த மோதிரத்தையும் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னோன்னே, அச்சச்சோ பேரதிர்ச்சியாக இருக்கே, நம்ம மோதிரம் வாங்கினது எப்படி வந்து தெரிஞ்சிச்சு, கார்த்தி சொல்லியிருப்பாரோ, அவரோட எண்ணமும் செயலும் பார்த்தா இது மாதிரி சொல்கிறவரெல்லாம் தெரியவே இல்லை, என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க யோசிச்சுட்டே வராங்க. மேடம் நான் மோதிரம் வாங்கினது உங்களுக்கு பிடிக்காம இருக்கா, என்னை வெளியே விட்டுலாம் தூக்கிடாதீங்க, உனக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட தான் நீ வந்து இந்த மாதிரி கார்த்திகிட்ட மோதிரம் வாங்கினேன்னு நான் கொடுக்கும்போதே பார்த்துட்டேன், சரி அப்புறமேட்டு பேசிக்கலாம் தான் விட்டேன். சரி அந்த மோதிரத்தை கொடு, ஸ்கூல் ஃபீஸ் எவ்வளோ? 50,000 மேடம். அந்த 50,000 ரூபா கொடுக்குறேன்னு சொல்லி, மேடம் என்னை வேலையை விட்டு தூக்கிட மாட்டீங்களே? நான் ஏன்ப்பா தூக்க போகிறேன், இது என்னோட கடமை தான், நான் உன்னை என்ன ஏதுன்னு சொல்லி கேட்டுக்கணும் அன்றைக்கே, சரி அப்புறம் கேட்டுக்கலாம்னு சொல்லி விட்டது இங்கே இவ்வளோ பெரிய பிரச்சனையாயிடுச்சு, பரவாயில்ல விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம ரம்யா 50,000 ரூபா பணத்தை கொடுத்துட்டு அந்த மோதிரத்தை பார்க்குறாங்க. இது என்னோட காதல் பரிசு கார்த்தி, இந்த மோதிரம் எவ்வளோ விலை மதிப்பு இருக்குது தெரியுமா? ஏன்னா இது உங்கள் கையில் இருந்தது. அப்படி இருக்கும்போது இந்த மோதிரத்தை அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இந்த மோதிரத்துக்கே நான் இவ்வளோ வேல்யூ கொடுக்குறேன்னா உங்களுக்கு நான் எவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பேன்? நீங்கள் என்னோட வரு, நான் உங்களுக்காக யாரை வேணாலும் விட்டு கொடுப்பேன், ஆனால் உங்களை யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு அதனையே வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து தான் நம்ம மீனாட்சியும் அபிராமி அம்மாவும் வந்து கார்லேருந்து கீழே இறங்கி வராங்க. வரப்போ வந்து அந்த பணம் வாங்கினாங்கல்ல, தீபா கூட இது மாதிரி பண்ணலான்னு சொன்னவங்க, ரம்யா கிட்ட பணம் வாங்கிட்டு வெளியூர் போக சொன்னாங்களே, அவங்க வந்து யதார்த்தமாக வந்து மீனாட்சி வந்து தெரியாம தான் அடிக்கிறாங்க. என்னடா அது மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்குறாங்க மீனாட்சி.
தெரியாமல் இடிச்சிட்டேன், எங்கடா கவனம் வச்சுக்கிட்டு இருக்க, வேணும் தானடா அந்த மாதிரி பண்ண அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க மீனாட்சி. நான் தான் வேணும்னு பண்ணலைன்னு சொல்கிறேன்ல, சும்மா ஓவராக பேசிக்கிட்டு இருக்க, நான் யார் என்ன எதுவும் தெரியாமல் போயிட்டேன், தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி பேசும்போது சரண் வந்துடுறாங்க. சார் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன் சார், அதுக்கு ஓவராக பண்ணுறாங்க, நீங்கள் வரப்போ என்னென்னலாம் பேசுனாங்க பார்த்தீங்களா, நீங்கள் உங்களை பார்த்தோன்னு பம்புறாங்க, நீங்கள் விசாரிச்சிங்கன்னா எதுவாக இருந்தாலும் கரெக்டாக தெரியணும்னு டிசிமிஷன் பண்ணுறாங்க நம்ம சரவணன். சொல்கிறா யாரா அது, உன்னை பார்த்தாலே வந்து நீ எவ்வளோ நல்லவன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, சொல்கிறாங்கிற மாதிரி அந்த இடத்துல சரவணன் வந்து அடித்து கேட்குறாங்க. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அவங்க அடித்த அடியில் அவங்க எப்போதும் ஒரு பொருள் வந்து மறைச்சி வச்சுருப்பாங்களே, அது வந்து கீழே வந்து விழுந்துருது. இதை பார்த்தோன்னு வந்து சரிடா உனக்கு இதுதான் குலத்தொழிலாக இருக்கும்னு தெரியாமல் போயிடுச்சு, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி அபிராமி மீனாட்சி கண் முன்னாடியே அவங்கள வந்து இழுத்துட்டு போகிற மாதிரி காட்டி சூப்பராக அதிரடி மாசாக முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி.